கர்த்தர் உங்களோடு தீர்க்க தரிசனமாக பேசுவாராக. இங்கே உட்கார்ந்திருக்கிற அநேகர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சொந்த வீட்டிலேயே, உங்களுடைய சொந்த நிலத்திலேயே, உங்களுக்குரியதிலேயே நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாதபடிக்கு நீங்கள் கஷ்டப்படலாம். ஆனால் உங்க சொந்த வீடாக இருந்தாலும் இன்னைக்கு அந்நியனுடைய கையில் சிக்கிக்கிட்டு இருக்கு, அந்நியர் ஆளுகை செய்கிறாங்க, என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை, இதை நான் எப்படி மேற்கொள்றது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வழியை சொல்றாரு. கேளுங்களேன், கேளுங்களேன். நமக்குரிய ஒன்றை யாரோ ஒருவர் பறித்து இருக்கிறார், நமக்குரிய ஒன்றை வேறொருவர் ஆளுகை செய்கிறார்கள். எனக்குரிய சந்தோஷத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு யாரோ எனக்கு தடையாக இருக்கிறார்கள். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. இந்த வீட்டை மீட்கிறதுக்கு அல்லது இந்த நிலத்தை மீட்கிறதுக்கு அல்லது இந்த பிரச்சனையை மீட்கிறதுக்கு நீங்க போராடாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் இதை விட்டுட்டு நீங்க பரலோகம் போக போறீங்க. வாடகை வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஹவுஸ் ஓனர் ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? அடுத்த வீடை பார்ப்போம், போயிடும், அப்படி போயிடலாம், இல்லை பிரச்சனை இல்லை. சொந்த வீட்டில் இருக்கோம், பக்கத்து வீட்டு பக்கத்து நிலத்துக்காரன் போய் பிரச்சனை பண்ணுறோம். நம்ம வீட்டில் நம்ம புருஷனே நிறைய பேருக்கு பிரச்சனை, வீட்டில் மனைவியே பிரச்சனை, சொந்தக்காரனே பிரச்சனை, அப்படி வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவோம்? வீடு வித்துற முடியுமா நம்மளால? மெல்லவும் முடியாது, முழுங்க முடியாதுல்ல. அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? அதை தான் ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ இந்த வீட்டை பார்த்து ஐயோ என் வீட்டை இன்னொருத்தன் ஆளுகை செய்கிறானே, ஐயோ இன்னொருத்தன் எடுத்துக்க போறானே அப்படின்னு பயப்படாத. உனக்கு இருக்கிற பரலோக வீட்டை மாத்திரம் நினச்சிக்கோ. நீ அதில் நினச்சி அதில் பெருக பெருக ஆட்டோமேட்டிக்காக உன் சத்ரு உன்னை விட்டு போயிடுவான். நீ அவனை தேடியும் you never seen again, மறுபடியும் நீ அவனை காணாதபடிக்கு கர்த்தர் உன்னை விட்டு விலகுவார்.